800 ஸ்கொயர் ஃபீட் அளவுள்ள ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு எவ்வளோ material and labour cost ஆகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இப்போ வீடு கட்டிட்டு இருந்தாலோ இல்லை அடுத்து வரப்போகிற 2025 வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தாலோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு மெட்டீரியல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மெட்டீரியலாக நம்ம முதல்ல பார்க்க போகிறது சிமெண்ட்டு. இது வந்து 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு 470 மூட்டை தேவைப்படுது. ஒரு மூட்டை 300 ரூபானா சிமெண்ட் மட்டுமே நமக்கு 1,41,000 வருது. நெக்ஸ்ட்டு பிரிக்ஸு. இது வந்துட்டு பேஸ்மெண்ட்லேருந்து கைப்பிடி சுவர் வரைக்கும் 19,500 கல் தேவைப்படுது. ஒரு கல் 10 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு 1,95,000 ரூபாய் இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு ஆகுது. நெக்ஸ்ட்டு ஸ்டீலு. இது வந்து 3600 கிலோ தேவைப்படுது. ஒரு கிலோ 75 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா ஸ்டீலுக்கு மட்டுமே 2,20,000 ரூபாய் இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு ஆகக்கூடிய செலவு. நெக்ஸ்ட்டு எம்சாண்டு. இது வந்து 16 யூனிட் தேவைப்படுது. ஒரு யூனிட் 6,000ன்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு 96,000 ரூபாய் வருது. அடுத்து பீ சாண்டு. இது வந்து 7 யூனிட் தேவைப்படுது. ஒரு யூனிட் 7,000ன்னு வச்சுக்கிட்டோம்னா பீ சாண்டு மட்டுமே 49,000 ரூபாய் இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு வருது. நெக்ஸ்ட்டு முக்காஜல்லி. இது வந்து 14 யூனிட் தேவைப்படுது. ஒரு யூனிட் 5,000னா 70,000 ரூபாய் இந்த முக்காஜல்லிக்கு மட்டுமே வருது. நெக்ஸ்ட்டு ஒன்றரை ஜல்லி 7 யூனிட் தேவைப்படுது 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு. ஒரு யூனிட் 4,500வானா 31,500 ரூபா ஒன்றரை ஜல்லிக்கு மட்டுமே வருது. அடுத்தது டைல்ஸு. இதில் வந்துட்டு நம்ம வால் அண்ட் ஃப்ளோர் டைல்ஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் சொல்கிறோம். இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு 70,000 ரூபாய் டைல்ஸுக்கு மட்டுமே நமக்கு வருது. நெக்ஸ்ட்டு ப்ளம்பிங் ஒர்க். இதில் வந்துட்டு நம்ம பாத்ரூம் ப்ளம்பிங்லேருந்து அதுக்கப்புறம் அவுட்டரில் வந்துட்டு ரெயின் வாட்டர் லைன் அடிக்கிற வரைக்கும் டோட்டலாக சொல்கிறேன். 80,000 ரூபாய் இந்த ப்ளம்பிங் ஒர்க்குக்கு மட்டுமே நமக்கு வருது. நெக்ஸ்ட்டு டோர்ஸ் அண்ட் விண்டோஸுக்கு உண்டான அந்த வுட் மெட்டீரியல்ஸுக்கு மட்டுமே நமக்கு 1,00,000 ரூபாய் ஆகுது. நெக்ஸ்ட்டு எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல்ஸ். இதில் வந்துட்டு பைப்லேருந்து அதுக்கப்புறம் ஒயரு சுவிட்சஸ் வரைக்குமே சொல்கிறேன். டோட்டலாக 90,000 ரூபாய் இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு வருது. அடுத்தது பெயிண்டிங் மெட்டீரியல்ஸ். இது வந்துட்டு 80,000 ரூபாய் இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு வருது. அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் ஃபில்லிங்க்கு உண்டான அந்த கிராவல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு 50,000 ரூபாய் நமக்கு வருது. நெக்ஸ்ட்டு இப்போ எல்லா மெட்டீரியல்ஸோட ரேட்டை வந்து ஆட் பண்ணுவோம். அதாவது cement, sand, aggregate, steel, brick, painting, plumbing, wood, அதுக்கப்புறம் டைல்ஸு, எல்லா மிஷின்ஸோட காஸ்ட் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா நமக்கு 11.5லேருந்து 12.5 லட்சம் வரைக்கும் இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு மெட்டீரியலுக்கு மட்டுமே நமக்கு ஆகக்கூடிய செலவு. நெக்ஸ்ட்டு இதை ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கன்வெர்ட் பண்ணோம்னா சதுரடிக்கு மெட்டீரியல்ஸோட ரேட்டு 1350 ரூபாயிலேருந்து 1450 ரூபாய் வரைக்கும் வருது. இப்போ நம்ம கால்குலேட் பண்ணி சொல்கிற ரேட்டு ஒரு அப்ராக்சிமேட்டு தான். ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல்ஸோட ப்ரைஸில் ஆசிலேஷன்ஸ் வரலாம். நெக்ஸ்ட்டு டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் வந்து எவ்வளோ வருது இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் நாம் இன்ஜினியரிங் சர்வீஸ் சார்ஜு, அதுக்கப்புறம் எல்லா civil work, painting, plumbing, wood work, அப்புறம் டைல்ஸ் ஒர்க்கு, அப்புறம் இதர செலவுகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். இந்த செலவு நமக்கு 6 லட்சத்துலேருந்து 6.75 லட்சம் வரைக்கும் இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு ஆகுது. இதை நம்ம சதுரடியில் கணக்கு பண்ணோம்னா 750 ரூபாயிலேருந்து 850 ரூபாய் வரைக்கும் இந்த லேபர் காஸ்ட் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு ஆகுது. இந்த லேபர் காஸ்ட்டும் ஃபிக்ஸ்டு கிடையாது.
இது ஒவ்வொரு ஏரியாவில் உள்ள லேபருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றங்கள் இதில் வரலாம்.
Hello friends, welcome to Delta Builders. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் எவ்வளோ செலவாகும், டோட்டலாக பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும், 800 ஸ்கொயர் ஃபீட் ரூஃப் காங்கிரீட் போடுறதுக்கு எவ்வளோ செலவாகுங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிற பிளானோட பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ பார்த்துருவோம். இந்த பிளானில் 2 பெட்ரூமு, ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் அண்டு ஒரு அவுட்டரில் ஒரு ஸ்டேர் கேஸ் இருக்குது. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம Delta Builders சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சிவில் சம்மந்தமாக வீடியோ வேணாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த பிளானில் உள்ள ஸ்ட்ரக்சரல் டீட்டெயில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். காலம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 12 நம்பர்ஸ் இருக்குது. குழியோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 4, டெப்த் 6 அடி, பேஸ்மெண்ட் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3 அடி போட்டிருக்கோம். இந்த பேஸ்மெண்ட் ஒர்க்கில் ஃபஸ்ட் நம்ம சைட் கிளீனிங் அண்ட் லெவலிங் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து நம்ம மார்க்கிங் அண்ட் எக்ஸ்கவேஷன், இது ஸ்ட்ரக்சரல் டீட்டெயிலே இருக்கும். அதை பற்றி நம்ம குழியோட சைஸ் எல்லாம் மார்க் பண்ணி நம்ம ஜேசிபியை யூஸ் பண்ணி என்ன சைஸ் கொடுத்துருவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்கவேஷன் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணிக்கணும். இதோட அமௌண்ட்டை நான் இப்போ ஃபைனலாக உங்களுக்கு சொல்கிறேன். எர்த் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம 6 அடிக்கு சாண்ட் ஃபில்லிங் பண்ணுவோம். இதுக்கு மொத்தம் 1 யூனிட் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிசிசி காங்கிரீட் போடுவோம். இதுக்கு மொத்தம் சிமெண்ட் பேக் பார்த்தீங்கன்னா 12 மூட்டை தேவைப்படும். ரிவர் சாண்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 50 சேஃப்டி தேவைப்படும். ஒன்றரை ஜல்லி பார்த்தீங்கன்னா 1 யூனிட் தேவைப்படும். இந்த பிசிசி காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மேட்டும் காலமும் ஸ்ட்ரக்சரல் டீட்டெயில் உள்ள மாதிரி டிசைன் பண்ணிவிட்டு அதை நம்ம ஆர்சிசி காங்கிரீட் போட்டுடலாம். இந்த ஆர்சிசி காங்கிரீட் டீட்டெயில் உங்களுக்கு எல்லாமே ஸ்ட்ரக்சரல் டீட்டெயில் இருக்கும். சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 60 மூட்டை, சாண்ட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1.5 யூனிட் தேவைப்படும். முக்கா ஜல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக இதை கம்ப்ளீட் பண்ண 3 யூனிட் தேவைப்படும். இந்த ஆர்சிசி காலம் காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சாயில் வச்சு பேக் ஃபில்லிங் பண்ணிடலாம். அதை ப்ராப்பர் கன்சல்டேஷன் பண்ணி முடிச்ச அப்புறம் நம்ம கிரேட் பீம் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த கிரேட் பீம் காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 52 மூட்டை சிமெண்ட் பேக் தேவைப்படும். ரிவர் சாண்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1.5 யூனிட் தேவைப்படும். முக்கா ஜல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 3 யூனிட் ஜல்லி தேவைப்படும். இந்த கிரேட் பீமுக்கு நான் ஸ்டீல் குவான்டிட்டி ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த டோட்டல் ஸ்டீல் குவான்டிட்டி நான் உங்களுக்கு ஃபைனலாக சேர்த்து சொல்கிறேன். கிரேட் பீம் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பிளானை வச்சு ரூமோட அளவுலாம் ப்ராப்பராக செக் பண்ணி ஒரு கல் மாதிரி ஆஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் மூட்டை மொத்தமாக 20 மூட்டை தேவைப்படும். இதுக்கு ரிவர் சாண்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 யூனிட் தேவைப்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் மொத்தமாக டோட்டலாக 5500 கல் தேவைப்படும் இந்த பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணால். இந்த பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ப்ராப்பராக க்யூரிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கிராவலை யூஸ் பண்ணி பேஸ்மெண்ட் ஃபில் பண்ணிடலாம். நம்ம பேஸ்மெண்ட் ஃபில் பண்ணும்போது லேயர் பை லேயராக கன்சல்டேஷன் பண்ணி முடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த பேஸ்மெண்ட் லெவலில் பிசிசி காங்கிரீட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த பேஸ்மெண்ட் ஃபில் பண்ண கிராவல் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 20 யூனிட் தேவைப்படும். பேஸ்மெண்ட் பிசிசி காங்கிரீட் போடுறதுக்கு சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 36 மூட்டை தேவைப்படும். சாண்ட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1.5 யூனிட் தேவைப்படும். ஜல்லி பார்த்தீங்கன்னா அதாவது 1.5 ஜல்லிம்பாங்க, இதுக்கு 3 யூனிட் 1.5 ஜல்லி தேவைப்படும். டோட்டலாக இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்தமாக கம்பி எவ்வளோ தேவைப்படுதுங்கிறப்ப நான் சொல்கிறேன். இதை நான் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வச்சு தான் இந்த கம்பியை வந்து கால்குலேஷன் பண்ணியிருக்கேன். ஃபுட்டிங்கில் வர மேட்டு, அடுத்து நம்ம காலம் ரைஸ் பண்ணுறதுக்கு, அடுத்து நம்ம பேஸ்மெண்ட் லெவலில் கிரேட் பீம் யூஸ் பண்ணுறதுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல் குவான்டிட்டி 1300 கிலோ கம்பி தேவைப்படும். நெக்ஸ்ட்டு இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு ரூஃப் காங்கிரீட் போடுறதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் ஆகும், எவ்வளோ பட்ஜெட்டு தேவைப்படுங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
இந்த ரூஃப் காங்கிரீட் போடுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல் தேவை, அது எவ்வளோ தேவைங்கிறத இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயிலாக சொல்கிறேன். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஃபஸ்ட்டு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சிமெண்ட். இந்த சிமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த 800 square feet roof concrete complete பண்ணுறதுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 80 மூட்டை தேவைப்படும். ஒரு மூட்டையோட விலை 400 ரூவான்னு வச்சுக்கிட்டோம்னா மொத்தமாக இந்த சிமெண்ட் பேக் மட்டும் 32,000 ரூபாய்க்கு அமௌண்ட் வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம ரூஃப் காங்கிரீட் போடுறதுக்கு முக்கியமான மெட்டீரியல் தான் ரிவர் சாண்டு. இந்த ரிவர் சாண்டு பார்த்தீங்கன்னா இந்த 800 ஸ்கொயர் ஃபீட் கம்ப்ளீட் பண்ணுறது 2 யூனிட் தேவைப்படும். இதோட அமௌண்ட்டு ஒரு சிஎஃப்டி 60 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய்க்கு இந்த ரிவர் சாண்டு வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம ரூஃப் காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முக்கியமான மெட்டீரியல் தான் முக்கா ஜல்லி. இந்த முக்கா ஜல்லி பார்த்தீங்கன்னா 20 mm ஜல்லிமாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 யூனிட் தேவைப்படும். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு வாங்குற மாதிரி இருக்கும் இந்த ரூஃப் காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணால். அடுத்து இந்த 800 square feet roof concrete complete பண்ணுறதுக்கு முக்கியமான மெட்டீரியல் தான் இந்த ஸ்டீல். பார்த்தீங்கன்னா 8 mm, 10 mm, 12 mm யூஸ் பண்ணியிருக்கோம். மொத்தமாக 850 கிலோ தேவைப்படும். ஒரு கிலோ 80 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த ஸ்டீல் மட்டும் பார்த்தீங்கன்னா 68,000 ரூபாய்க்கு வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம குவான்டிட்டி எடுத்த எல்லா மெட்டீரியல் நம்ம டோட்டல் பண்ணோம்னா சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 32,000, ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா 12,000, ஜல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் 15,000, ஸ்டீல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 68,000 ரூபாய்க்கு ஆகும். அடுத்து நம்ம ரூஃப் காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கவர் பிளாக் ஒரு 500 ரூபாய்க்கும், எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கும் வாங்குற மாதிரி இருக்கும். டோட்டலாக இந்த ரூஃப் காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணுறது மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 1.25 லட்சத்துலேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் ஆகும். இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்ட் அமௌண்ட் கிடையாது. ஒவ்வொரு பிளானுக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொரு டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஞ்சஸ் வராது. ஒரு 5லேருந்து 10% வரைக்கும் ரேட் இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். இதே மாதிரி வேறு எதுவும் சிவில் சம்மந்தமான வீடியோனாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம Delta Builders சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.